ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பிரட்ஆம்லெட் செய்ய போகிறோம். பிரெட் ஆம்லெட்டுக்கு தோசை தவாவை இப்போ அடுப்பில் வச்சு காய வச்சுட்டு அதில் ப்ரெட்டை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அடுத்து ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதில் வந்து பெப்பரும் சால்ட்டும் போட்டு நல்லா இது மாதிரி அடித்து எடுத்துக்கிறோம். இது மாதிரி முட்டையை ஊற்றி ஊற்றிக்கணும்.
எத்தனை முட்டைப்பா அது?
ஊற்றி அது மேலே ப்ரெட்டை நம்ம போட்டுக்கிறோம்.
இருடா வேகட்டும்டா.
தெளிக்கணும், எண்ணெய்லாம் ஊற்றுனா தான்.
ஒரு ப்ரெட்டு மேலே இன்னொரு ப்ரெட்டை போட்டு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
அதுக்கு தான்டா யோசிச்சுட்டு இருந்தேன்.
இப்போ வந்து இதை வந்து கத்தியால் நாலு பீஸாக கட் பண்ணிக்கிறோம். அது மேலே சாஸ் போட்டு சாஸ் போட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதாங்க. அவ்வளோதான் ப்ரெட்டு ஆம்லேட். பிடிச்சிருக்கா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.